அனைத்து நண்பர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அஹ், இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஹ், நண்பர்களே, மிக மிக ஒரு முக்கியமான கோரிக்கை, பள்ளிக்கல்வித்துறையில் சீரமைப்பு ஏற்படுத்த, ம- நல்ல மாணவர்களிடையே நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்க அஹ், திருப்போரூர் எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். அஹ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருப்போரூர் எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி மிக மிக ஒரு நல்ல கோரிக்கையை வந்து அஹ், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு அஹ், வேண்டுகோள் விடுத்துள்ளார். அந்த வேண்டுகோள் என்ன என்பதை பற்றி நாம் வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். அஹ், என்ன கோரிக்கை என்றால், அஹ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருப்போரூர் எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் கூறி கூறியிருப்பதாவது: முதல்வர் மு க ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி பள்ளிக்கல்வித்துறையை சீரமைப்பு செய்து வரும் தங்கள் நடவடிக்கை பாராட்டுக்குரியது. குறிப்பாக மாணவர்கள் நலன், தேர்வு தொடர்பான முடிவுகளை எடுக்க மக்கள் பிரதிகளோடு கருத்து கேட்பு என்பதோடு நின்றுவிடாமல் மருத்துவ நிபுணர்களையும் கலந்து பேசி முடிவெடுப்பது சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பள்ளி கல்வியை மேம்படுத்தி மாணவர் நலன் காக்கும் உரிய எண்ணம் கொண்ட முதல்வர் மு க ஸ்டாலின் ஆட்சி காலத்தில் மு க ஸ்டாலின் ஆட்சி காலத்தில் உளவியலாளர்களை பள்ளிகளில் நியமனம் செய்தால் மாணவர்கள் நலனுக்கு நல்லதாக அமையும். நண்பர்களே, மிக முக்கியமான ஒரு கோரிக்கை இது. உளவியலாளர்களை பள்ளிகளில் நியமனம் செய்தால் மாணவர்கள் நலனுக்கு நல்லதாக அமையும். இவர்களது தொடர் கண்காணிப்பு மூலம் மாணவர்களின் திறன் திறனை பன்மடங்கு உயர்த்திடவும், அதற்கேற்றாற்போல் பள்ளி அளவிலோ ஆஹ், அந்த மாவட்ட அளவிலோ மாநில அளவிலோ மாணவர்கள் தொடர்பான முடிவுகளை எடுக்கவும் மிகவும் பயனுள்ளதாக அமையும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. அவர் எழுதிய கடிதத்தில் உளவியலாளர்களை வந்து பள்ளிகளில் நியமிக்க வந்து கோரிக்கை விடுத்திருக்கிறார் அஹ் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருப்போரூர் எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி. அஹ் உண்மையிலே மிக நல்ல வரவேற்கக்கூடியது ஒன்று. அஹ் உளவியல் படித்த ஆசிரியர்களை நியமிப்பது மிக மிக சிறப்பு. அஹ் ஏற்கனவே பிஎட் கல்லூரிகளிலே ஆசிரியர் பயிற்சி படிக்கின்ற காலத்திலே உளவியலை ஒரு பாடமாக எடுத்து படித்திருந்தாலும் தனியாக உளவியல் படித்தவர்களை நியமிப்பது மிக சிறப்பாக பள்ளிகளிலே இருக்கும் என்பது ஒன்று. மாணவர்களுடைய மன அழுத்தத்தை, ஒழுக்கத்தை வழி நடத்த சிறப்பாக அமையும். வெகு சில மாதங்களில் ஆசிரியர் நியமனங்கள் கட்டாயம் இருக்கும் என்று நம்புவோம். நண்பர்களே, இந்த கொரோனா தீர்வு வெகு விரைவில் முடிவுக்கு வந்தால் மிக மிக ஒரு நல்லது. பணி நியமனங்கள், புதிய மாணவர் சேர்க்கை, புதிய மாணவர் சேர்க்கையை கணக்கெடுத்த பிறகுதான் உண்மையிலே எவ்வளவு காலி பணியிடம் உள்ளது என்கின்ற ஒரு விவரம் வந்து நமக்கு வந்து தெரிய வரும். சரிங்களா? அந்த விவரம் தெரியணும்னா இந்த கொரோனா தீர்வு கண்டிப்பாக வெகு விரைவில் முடி முடியணும். கொரோனா தீர்வு வரணும். குறிப்பாக ஒன்றுலேருந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்களெல்லாம், குழந்தைகளெல்லாம் பள்ளிக்கு செல்ல வேண்டுமென்றால் முழுக்க முழுக்க கொரோனா பிரச்சனை முடிவுக்கு வரணும். இதுதான் வந்து ஒரு முழு அடிப்படை தீர்வாக அமையும். நன்றி நண்பர்களே. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உண்மை தகவல், ஆசிரியர் நியமனம் மற்ற போட்டித் தேர்வுகள் குறித்த அனைத்து அறிவிப்புகளும் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.